Hello friends, welcome to my channel. பழைய இட்லி மாவில் எப்படி ரவா தோசை செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். மாவு அரைச்சி 4 நாள் ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் புளிப்பு வந்துருச்சு. சரி என்ன பண்ணலான்னு யோசித்தேன். அப்போ தான் டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ரவையை மிக்ஸ் பண்ணி ரவா தோசை செய்யலான்னு பிளான் பண்ணியாச்சு. ஒரு டம்ளர் மாவு மீந்துருச்சு. அதனால் அதுக்கு ஈக்குவலாக ஒரு டம்ளர் ரவையை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. தண்ணி நிறைய ஊற்றிக்கோங்க, அப்போ தான் தோசை நல்லா வரும். அதுக்காக தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம், சீரகம், கடலைப்பருப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வறுபட்ட உடனே கறிவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு வெங்காயம் நல்லா சிறுக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின உடனே கொஞ்சம் ஆற வச்சுட்டு அந்த மாவில் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னொரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஊற வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மாவு கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவா தோசை தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. தோசை கல்லில் மாவை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரவா தோசை வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா வெந்த உடனே எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரவா தோசை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி புளிச்ச மாவு வீணாக்காமல் நம்ம ரவா மிக்ஸ் பண்ணி ரவா தோசையை வீட்டில் ஈஸியாக செய்யலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குதோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.